ஒரு மனிதன் யார் என்பதை தீர்மானம் பண்றது, இவன் இவ்வளவுதாங்கிறத நிர்ணயம் பண்றதுக்கான முதல் இடத்துல பணம் தான் இருக்கு. இந்த பணம்னால நீங்க ஏதாவது ஒரு சில இடங்கள்ல ரொம்ப அவமானப்பட்டிருக்கீங்களா?
பணம் கேட்டு அவங்க கொடுக்கலங்கிறத விட பணத்தை கேட்கறதே ரொம்ப அவமானம். இப்போ நம்ம இருக்கிற பொசிஷனில் நம்ம போய் யார்கிட்ட போய் பணம் கேட்கறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவ்வளோ வருஷமாக சினிமாவில் இருந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, என்னால் எங்கெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நானே புரட்டி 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 இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு விற்றுட்டு நான் படம் எடுப்பேனே தவிர நாலு பேர்கிட்ட போய் நின்று காசுக்குன்னு கேட்க மாட்டேன். அதை தான் அவமானமாக நினைப்பேன். ஆனால் மறுநாள் காலையில் டீ சாப்பிட்றதுக்கு பதினஞ்சு பைசா, அப்போ பதினஞ்சு பைசா தான் டீ, பதினஞ்சு பைசா டீக்கு வழி இல்லாமல் அப்படியே படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு நைன்டி டூ சின்னு சொல்லிட்டு இப்போ ஒர்க் எஃப்எல்லான்னு ஒன்று இருக்குது தேனாம்பேட்டை சிக்னல் கிட்ட, அந்த ஒர்க் எஃப்எல்லா பில்டிங் அடியில் தான் நான் தங்கியிருக்கேன். நைன்டி டூ சி அப்படின்னு பேர் மவுண்ட் ரோடு. அதுக்கு பாக்யராஜ் சார் அங்கே தான் இருந்தார். வெளியில் ஒரு டீ கடை இருக்கும், பாக்கெட்டில் பைசா இருக்காது. அவர்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியாது. அப்படியே பார்த்துட்டே இருப்பேன், சுற்றி முற்றி பார்ப்பேன். கூட்டம் இல்லாத நேரத்தில் மெதுவாக இருத்த நாயர், நான் வந்து ஒரு கதை பண்ணியிருக்கேன், டீன்ஸ்னு ஒரு படம் அப்படின்னு கதை சொல்லுவேன் அவர்கிட்ட. சூப்பராக ஒரு பெரிய ஆளாக வரும் அப்படின்லாம் சொல்லுவார். மறுபடியும் சுற்றி முற்றி பார்த்துட்டு சாய் கொடுங்க, நான் வந்து சாயங்காலமாக கொடுத்துட்றேன், கிரெடிட் கொடுக்காம இல்லை அப்படின்னு. அவர் சொன்னது யாரும் கேட்டுறக்கூடாதுன்ட்டு. எனக்கு ஒரு பெரிய விஷயமும் கிடையாது, நான் யாருக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் ஒரு பெரிய ராஜா நடு ரோட்ல நின்று டீ காக்கு கெஞ்சுறேன் அவங்ககிட்டயோ, அதை எவனாவது பார்த்தானா எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம் ஆகிடும்ட்டு ஓடி போயிடுவேன். சரி சரி ஓகே, அதை அப்படியே மறைச்சிருக்கு, நீங்கள் எனக்கு இல்லைன்னு சொன்னதை யார்கிட்ட சொல்லாதீங்கன்ற லெவலுக்கு ஓடி போயிடுவேன். நான் சொல்றது அவமானப்பட்டதே எக்ஸ்டர்ன் ஆகக்கூடாதுன்னு நினச்சி ஓடி போயிடுவேன். அதுதான் இருக்கிறதுலே பெரிய அவமானம்ட்டு. அப்புறம் உள்ளே போய் தலையில அடிச்சுக்குவேன், ஏன்டா போய் கேட்டோம், கேட்காம பசி விடாது இல்லை, பசி கேட்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய அவமானங்கள்லாம் நம்ம சந்திச்சிட்டதுனால இப்போவும் நான் கவனிக்கிறது எல்லாம் என்னன்னா, அப்புறம் எனக்கு இந்த படத்தில் கிடைச்சிருக்க தயாரிப்பாளர்களை பற்றி நம்ம தைரியமாக சொல்லியே தரணும். இந்த தைரியத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா, உண்மையிலேயே இந்த மாதிரி அவங்ககிட்ட நான் வாங்கின பணத்தை கொடுத்து தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா டெஃபினட்டாக பண்ணியிருக்க முடியாது. எனக்கு பின்னாடி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதுவாக என் மேலே நம்பிக்கையோட இந்த படம் இன்னும் ஓடிடி விற்கல, அதெல்லாம் விற்கல. ஆனால் இன்னைக்கு இந்த படத்துக்கு ஏற்பட்ட வரவேற்பு, நேற்று நைட் ஷோ கூட ஃபுல் இந்த படம்.
ஆமாம் சார், நானே பார்க்கணும்னு நினச்சேன் சார். ஆக்சுவலி மூவி பார்த்துட்டேன். பட் நேற்று லெவன் ஃபார்ட்டிக்கும் ஒன்று புக் பண்ணலாம்னு நினச்சேன், இல்லை ஃபுல்லாகிடுச்சு.
ஸோ நீங்கள் லெவன்த் ஹவரில் போனால் அந்த மாதிரி தான், இன்னொரு முன்னாடி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு. அது ஒரு பெரிய பெருத்த சந்தோஷம்தான் அந்த மாதிரி இந்த படம். இப்போ வந்து இதுக்கப்புறம் இதோட ஓடிடி ரைட்ஸ் வந்து பேச வருவாங்க, அதெல்லாம் வருவாங்க. அது எல்லாத்தையும் அந்த ப்ரொடியூசர் போகணும், ஏன்னா என் மேலே நம்பிக்கை வச்சதுக்காக. அப்போ என்னுடைய உழைப்புக்கு என்னதான் என்னதான் பலன், என்னதான் பணம் அப்படின்னா, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது தெரியுங்களா. சினிமாவில் இவ்வளோ வருஷமா இங்கேயே நான் இருக்கிறதுக்கு, நான் ரொம்ப நேசிக்கிற ஒரு உலகநாயகன் கமல் சாருக்கு பக்கத்தில் என்னுடைய படம் வர அளவுக்கு நான் இன்னும் உழைச்சிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது இல்லை. இதுதான் எனக்குரிய சன்மானம்னு நினைக்கிறேன்.